ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸு ஸ்டிச்சிங்காக ப்ளவுஸ் வந்திருக்கு. அந்த டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்கேஸ் நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, டிசைன் ஏதாவது ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு காமிக்கலாம் இல்லையா? அதனால் இந்த ப்ளவுஸ், இந்த சாரீ, இதுக்கு வந்து ப்ளவுஸ் தனியாக இருக்குது. எல்லாத்துக்கும் அவங்களே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க லைனிங் எல்லாம். அதனால் எனக்கு இந்த தடவை வேலை மிச்சம். இதுக்கு கடைக்கு போகணும். இது எல்லாமே ஒரே மா ஒரே ஒருத்தவங்களோடதே. இந்த வருஷம் இந்த மாதம் வந்து இந்த வரலட்சுமி நோன்பு, அம்மன் மாதம் இல்லையா? அவங்க வந்து நிறைய சாமி இதுக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அதனால் நிறைய சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்மக்கிட்ட எத்தனை சாரீ கொடுத்துருக்காங்க? ஒன்று, ரெண்டு, இது ஒரு க்ரீன் கலர் சாரீ, மூணு சாரீ, மூணாச்சா? இது அதே இந்த மாடல்லையே இது ஒன்று, நாலு சாரீ. இது எல்லாத்துக்குமே ஃபால்ஸ் அடிக்கணும், ஓரம் ஓட்டணும். இந்த சாரீ நான் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். அவங்க இன்றைக்கி ஏதோ விசேஷம்னு சொன்னாங்க. அதனால் ஃபால்ஸ் அடித்து ஓரம் ஓட்டி கொடுத்துட்டேன். எல்லாமே ஃபால்ஸ் இவங்க வந்து சிக்ஸாக் தான் போடுவாங்க. அதே மாதிரி ஓரமும் சிக்ஸாக் தான். மொத்தம் அஞ்சு ஆறு ஆறு ப்ளவுஸு வந்து ஆறு ப்ளவுஸு, ஆமாம், ஆறு ப்ளவுஸு தைக்கணும். ஒரே அளவு தான், ஆனால் டிசைன் கொஞ்சம் வேறு ஆகும். இது வந்து நான் ஸ்டிச் பண்ணது தான், அதே அளவாக கொடுத்துருக்காங்க. அதுவே பெரிய சந்தோஷம் தான். பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸு நமக்கே வருதுன்னா அதுதான். இது வந்து பைப்பிங் வச்சுருக்கிறது. இவங்க வந்து கொஞ்சம் மெலிசான பைப்பிங் தான் வைப்பாங்க. இவங்களுக்கு தனியாக நான் துணி வாங்கி அதுக்கப்புறம் நான் பைப்பிங் ரெடி பண்ணுவேன். அதே மாதிரி நெக் போர்ஷன்லேயும் நான் பைப்பிங் மட்டும்தான். மேக்ஸிமம் பால்ஸ் வச்சு கேட்பாங்க. அதுவும் குட்டியோண்டு பால் இருக்கும் கொஞ்சம். இல்லை, இவங்க தான் என்னோடய ஃபஸ்ட்டு கஸ்டமரு. எப்பயுமே எனக்கு அதிகப்படியான ஆர்டர் கொடுக்குறதும் இவங்க தான். ஃபஸ்ட் டைம் என்னை நம்பி கொடுத்தாங்க, இன்னமும் என்னை நம்பி கொடுக்குறாங்க. அடுத்தது ஃபால்ஸு. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா, அதனால் அவங்களே போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே கொடுத்துருமா போதும்னாங்க. நல்ல வேலை. அவங்க மேக்ஸிமம் வந்து ரெண்டு நாள் கொடுமா, மூணு நாள் கொடுமான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹெல்த்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கமா, அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே நூல் எல்லாமே வாங்கிட்டேன். ஓகேவா? இது ஒரு ஆர்டர் வந்தது. நெக்ஸ்ட்டு இன்னொருத்தவங்க, இவங்களும் வந்து இப்போ செக் இவங்க வந்து செகண்ட் டைம் கொடுக்குறாங்க எனக்கு. நாலு ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் தான். ஆனால் இவங்களுக்கு எந்த டிசைனும் கிடையாது. அவங்களுக்காவது டிசைன் வைக்கணும், இவங்களுக்கு எந்த டிசைனும் கிடையாது. எல்லாமே அப்படியே போட்டு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நம்ம தான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி அயன் பண்ணி அப்புறமா பண்ணணும். இது எல்லாமே வந்து ஒன் இது மட்டும் தான் கொஞ்சம் நார்மல். இது இதெல்லாம் வந்து கொஞ்சம் வழவழன்னு இருக்கும் இல்லையா, அந்த கிளாத்து. இதுதான் கொஞ்சம் ஸ்டிச் பண்ண கஷ்டமாக இருக்கும். இது மட்டும் நான் போய் தான் லைனிங் வாங்கணுன்னாங்க. அவங்க இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால் நீனே வாங்கிக்கோன்ட்டாங்க. அதனால் அம்மா கிட்ட ஐஸ் வச்சு வாங்கிட்டு வர சொல்லி வச்சுட்டேன். நாலு ப்ளவுஸு நாலு ப்ளவுஸு இது லைனிங்கு. ப்ளவுஸ் எல்லாம் சாரியிலே இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு வரணும். ஒரு சாரி இது அவங்க தனியாக பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல். மொத்தம் இவங்களுக்கு ஒரு நாலு, அவங்களுக்கு ஒரு அஞ்சு, அஞ்சு ஆறு வரும் நினைக்கிறேன். இதெல்லாம் இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளே நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடணும்.
லைனிங் வாங்கின பில்லு. ஓகே, இதை எழுதி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நல்லா வந்து மந்த்லி இது சொல்லவே இல்லை. அதனால் போன மாதம் ஜூலை மாதத்தோட இது சொல்கிறேன். ரெண்டு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஒரு நைட்டி ஓரம் ஒட்டியிருக்கேன். ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்போ அதுக்கு அவங்க வந்து லைனிங் வாங்கி கொடுத்து நானே தான் வாங்கி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு சாரியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். அப்புறம் மாமா ஒய்ஃபுக்கு வந்து ஆறு சாரீ ஆறு ப்ளவுஸு, அதில் ரெண்டு தான் முடிச்சு ஊருக்கு கொடுத்து அனுப்பியிருக்கேன். மீதி நாலும் தான் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்கார். அப்புறம் ஒரு நார்மல் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணேன். இதுதான் போன மாதத்தோட என்னோடய வருமானம். இந்த மாதம் வந்து அந்த ஆண்டி வந்து எனக்கு சாரீ ஃபால்ஸு, லைனிங் ப்ளவுஸ் தான் எல்லாமே. சாரீ ஓரம் ஓட்டணும், ஃபால்ஸ் அடிக்கணும். அவங்களுக்கு வந்து கிராஸ் கட்டு. அப்புறம் மீனா ஆண்டிக்கு வந்து சாரீ ஓரம், லைனிங் வந்து ஷாப்பில் வாங்கணும், லைனிங் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் ஹவுஸ் ஓனர் அம்மா சாரீ ஒரே ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. அப்புறம் லலிதா மிஸ் வந்து ஒரு சுடிதார் ஆல்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோடைய. இதுக்கப்புறம் தான் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். ஃப்ளவர் வந்து ப்ரிசர்வ் பண்ணேன். கடைசியில் ஃப்ளவர் கலரே மாறி போச்சு. ரெசின் ஆர்ட்டுக்காக சிலிக்கான் இதில் வந்து ஃப்ளவர் ப்ரிசர்வ் பண்ணேன். ஆனால் உடச்சிக்கல, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் கலர் வந்து அதே சேம் கலராக கிடைக்கல. இது ரெட் கலரில் இருந்துச்சு, இது பிங்க் கலரில் இருந்துச்சு. இது பிங்க் கலர் மாதிரியே தெரியுது. இது ரெட் கலரில் இருந்துச்சு, ஃப்ளவரும் ரெட் கலரில் இருந்துச்சு. இது பிங்க் கலரில் இருந்துச்சு, மேலேயும் பிங்க்கு. என்ன பாருங்கள், ஒரு மாதிரி பழுப்பு கலர் மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் ஃப்ளவர் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அதுதான் நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஏதாவது டிசைன் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.